ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் வாசம் செய்ய போகிறேன். என்னை பார்த்துக்கொள். உன்னிடம் நான் கேட்பது உன் தன்னிகரில்லா அன்பை மட்டும்தான். உன் அன்பு மட்டும்தான் என்னை ஜீவனுடன் உலாவ விடுகிறது. நீங்கள் அனைவருமே என்னுடைய கண்ணின் மணியான கண்மணிகள். உங்களில் யார் கண்ணில் நீர் திரண்டாலும் அது என்னுடைய இதயத்தை சுக்கு நூறாக்கி விடுகிறது. நீங்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டித்தான் இரவும் பகலும் இறைவனின் நாமத்தை உச்சரித்து கொண்டுள்ளேன். எந்த தந்தையும் தாயும் தன்னுடைய குழந்தை வீழ்வதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதைத்தான் விரும்புவார்கள். நான் உங்களின் தந்தையும் தாயுமானவன் அல்லவா? நீங்கள் தாழ்ந்து போனால் அது எனக்குத்தானே அவமானம். சாயியின் பிள்ளைகள் செல்லா காசாக நிற்கிறார்கள் என்ற பேச்சை என்னால் கேட்க முடியுமா? அதனால் எதற்கும் கலங்காதே. தைரியத்துடன் முயற்சி செய். உனக்கு நல்லது நடக்க உன் கூடவே இந்த சாயப்பா நடந்து வருவேன். இனி வரும் நாட்களில் உன் ஒவ்வொரு செயலிலும் நான் இருப்பதை நீ உணர்வாய். உன்னை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருப்பான். அதை கண்டுபிடிப்பதில்தான் அனைவரும் வேறுபடுகின்றனர். எதையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதுபோல உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நன்மைக்கே என்ற பக்குவத்தை நீ வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகளாகிவிடும். எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. மழை வருவதற்கு முன்னர் எப்படி மேகம் கருப்பாய் சூழ்கிறதோ அதை போல இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம் இது. என்னை நீ நம்புகிறாயல்லவா? என் வார்த்தைகளை வேதவாக்காய் நினைத்து செவி மடுத்து எடுக்கிறாயல்லவா? அப்படியென்றால் உன்னை நம்பு. உனக்குள் தான் என் ஒளி கேட்கிறது என்று உணர்ந்து அதை செயல் புரிய வைப்பேன் என்று நீ நம்பு. அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிகுறிக்கும் தடங்கல்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும் போது எல்லாம் விரைவில் சுபமாக நடக்கும் என நினை. நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என நினைக்காதே. என்னிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். இதை அப்புறப்படுத்த வேண்டுமானால் வேறு ஒரு முல்லை கொண்டு தைத்த முல்லை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும்.
முள்ளை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போல இருக்கும். ஒரே ஒரு முறை குத்திய முல்லை கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாகும் தானே. ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்பதையும் பல முறை குத்துவதால் வருகிற வலி அதை நீக்குவதற்காக அன்றி காயப்படுத்துவதற்காக அல்ல என உணர்ந்து கொள். கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். பாபா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பாய். பயப்படாதே, என் பக்தருக்கு நான் துர்க்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றி விடுவேன். என் சொல்படி நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ சொன்னது விரைவில் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் உன்னை காப்பாற்றுவேன் என் தங்கமே. எங்கும் நிறைந்திருக்கிறார் நம் சாய் பகவான். நகரும் நகரா பொருட்கள் அனைத்திலும் சாய் நிரம்பியிருக்கிறார். சாய் எல்லோருடைய அகத்திலும் புறத்திலும் இருக்கிறார். சமர்த்த சாயி தீன தயாளர். நம்பிக்கையுடன் பக்தி செய்து வணங்குபவர்களை பாதுகாப்பவர். உயர்ந்த பிரேமைக்காக பசியோடு இருப்பவர். நம் ஊன கண்களுக்கு தெரியாத போதிலும் அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். தம்மளவில் சூட்சமமாக இருந்த போதிலும் நம்மை அவர்பால் வசீகரித்து இழுக்கிறார். அவருடைய மரணம் ஒரு பாசாங்கு மட்டுமே, நம்மை ஏமாற்றும் ஓர் உத்தியே. பூரணத்துவம் பெற்ற அவர் பல வேஷங்களில் நடிக்கிறார். அவருடைய இதயத்தில் கனிந்த அபரிமிதமான அன்பை கெட்டியாக பற்றி கொள்வோம். அவருடைய மார்க்கத்தை நன்கு புரிந்து கொண்டு காரிய சாதனை பெறுவோம். என் தங்கமே, பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து கன நேரமாவது சந்தோஷப்படுவதற்கு. மன இறுக்கத்தால் பிதற்றுகிறாய். உன்னை நினைத்து நீ சத்தமிட்டு கத்துகிறாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால் பேசினால் துக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கின்றாய், மறுமுறை எப்படி இதை சமாளிப்பேன் என சோர்ந்து போகின்றாய். நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. பட்டினியாக இருக்காதே என் குழந்தையே. உன்னை நீயே வருத்தப்படுத்தியது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. எதற்கும் நீ பாத்திரமானவன் அல்ல. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படி இருக்க அவற்றிற்கு நீ எப்படி பொறுப்பாளனாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு வேடிக்கையாளனாக வேடிக்கை பார்.
உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். கடைசி நொடி வரை போராடு. யாரிடமும் தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கும். ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கே வளைந்து கொடுக்கும். நீ போகும் பாதை சரியில்லை என கதறுவர். கத்தி கதறி ஓய்ந்து போகட்டும், கண்டு கொள்ளாதே. லட்சியம் நம் கண்முன்னே தெரிந்தால் மற்றது எல்லாம் அலட்சியமாக தெரியும்படி பார்த்துக்கொள். முன்னேறி விடுவாய். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலும் தன்மானம் என்னும் கவசத்தை கைவிடாதே. இக்காரணம் கொண்டும் எவர் முன்னும் எப்படியும் மண்டியிடாதே. அதற்கு செத்து தொலையலாம், தவறே இல்லை என நினை. உன் வீழ்ச்சிதான் மற்றவர்களின் சூழ்ச்சி. அதை நன்றாக புரிந்து கொள். அவர்களுக்கு தேவை உன் தோல்வி அல்ல, உன் தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். அதை ஒரு பொழுதும் காட்டிவிடாதே என் தங்கமே. கரைந்து போவார்கள் என மனக்கணக்கு போடாதே. எதிர்பார்ப்பார்கள், மனதுக்குள் கைகொட்டி சிரித்து கொண்டிருப்பார்கள். வெற்றியை ருசிக்கும் வரை இதையெல்லாம் பொருட்படுத்தாதே. எந்த அதிசயமும் தானாய் எழும்பாது. அந்த அதிசயமாய் நீயே மாறு. அவமானங்களை அடைக்காத்து திமிராக நட. அனைத்தும் உன்னை நோக்கி ஓடிவரும். பிடித்த செயல்களை துணிந்து செய். பிடித்தமானவரிடம் மடி தேடு. பயப்படாதே, நன்மைதான் நடந்துள்ளது. நீ குறித்து வைத்துக்கொள். அவமதித்தவர் முன் கோபுரத்தில் நீ அமரப் போகின்றாய். தொலைதூரம் தனியாக நடந்து செல். இறைவின் தனிமையை ரசி. வாழ்ந்து கொண்டிருப்பவரை உற்று கவனி. உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். ஓடிக்கொண்டே இரு. உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழி நடத்தி செல்லும். உன் அழுத்தமான வேண்டுதல் ஒன்று வலுப்பெற்று பலிக்கப் போகிறது. இதை பார்க்க நேர்ந்தால் உடனே கேட்டுவிடு என் தங்கமே. உன் கண்கள் காண உள்ளம் குளிர ஓர் அற்புதம் நடைபெறப் போகிறது. நீ கண்ட வழிகளும் துன்பங்களும் அலைச்சலும் உன் சாய் தேவா நான் அறிவேன். அதனால்தான் அப்பா என்ற இடத்தில் யோசிக்கும்போது உனக்கு இன்னும் அனுபவம் தேவை, உயர்ந்து நிற்க என்றுதான் சொல்வேன். அதனால்தான் உன்னிடத்தில் இவ்வளவு மாறுதலான சூழ்நிலைகளை கொடுக்கின்றேன். அந்த வழியை உன் கண்களில் காண்பித்த என்னால் உன்னை அதில் வெற்றி பெற செய்ய மாட்டேனா? உன் சாய் தேவா பற்றி நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா? நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தி உன் கவனத்தை அதில் திருப்பி நான் வெற்றி பெற செய்வேன். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன்.
நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு உன் சாய் தேவாயிருப்பேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலம், உன் விசுவாசம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாய் தேவா நன்கு அறிவேன் என் தங்கமே. உன் எண்ணங்களும் உணர்வுகள், சிந்தனைகள், சொல்கள், செயல்கள் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் சாயியை நாம் தேட வேண்டியது இல்லை. அந்த சாய் பகவானே உன்னை தேடி வருவார். என் தங்கமே, எல்லா விஷயத்திலும் நல்லது கெட்டது என இரு முனைகள் உள்ளது. அவற்றில் எந்த பக்கம் சென்றாலும் ஏதாவது ஒரு முனையில் நாம் போய் நிற்கத்தான் வேண்டும். விதியின் விளையாட்டு கெட்டது என்ற கூர்மையான முனையில் நிற்க நேரம் வாய்த்துவிட்டால் கலங்காதே, என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதை முற்றிலும் நான் பார்த்து கொள்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என்பதை உன் உள்ளுணர்வாய் உன்னுடைய மனதில் அமர்ந்து நான் விடை கூறுவேன். நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாயிதான். உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இரு என் தங்கமே. உன்னுடைய பாக்கிய காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. வீணாக துவண்டு விடாதே. கையை கழுவுவது எவ்வளவு சுலபமோ அவ்வளவு சுலபமாக உனக்கு செல்வம் வந்து சேரும். பெரும் செல்வத்திற்கு நீ அதிபதியாவாய். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதானே அர்த்தம். பிறகு எதற்காக கவலை கொள்கிறாய்? நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் ஒரு கடினமான காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாகவே இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான். நமது வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்று நிறைய முயற்சிகளை செய்து வருகிறோம். ஆனால் ஒன்று முடிந்தால் இன்னொன்று, இன்னொன்று முடிந்தால் மீண்டும் மீண்டும் ஒன்று என ஏதேனும் ஒரு இடையூறு புதிது புதிதாக வந்து கொண்டேதான் உள்ளது. இதை மட்டும் சரி செய்தாலே போதும், நாம் நிம்மதியாக வாழலாம் என்று போராடி முடிக்கப் போகும் தருவாயில் இன்னொரு சிக்கல் வந்துவிடுகிறது. அப்படியென்றால் எப்போதுதான் நமது சிக்கல்கள் தீரும், எப்போதுதான் நம்மால் நிம்மதியாக வாழ முடியும் என்று பலரும் தங்களை தாங்களே நொந்து கொள்கிறார்கள். இதெல்லாம் ஏன் தொடர்ந்து கொண்டே உள்ளது என்பதை சற்று சிந்தித்துப்பார். நமது மனம் எப்படி உள்ளதோ அதன்படியே நமது வாழ்க்கையும் அமையும் என்பது புரியும். இடையூறுகளை நாம் பார்த்து பயப்படுவதாலும் அதை நினைத்து நினைத்து நமது மனம் வேதனையடைந்து கொண்டே இருப்பதாலும் தான் நாம் நிம்மதியாக வாழ முடியாமல் தவிக்கிறோம் என்பதும் புரியும். இடையூறுகள் வருவதும் போவதும் தவிர்க்க முடியாத ஒன்று என்பதை புரிந்து கொள். இடையூறுகளை நினைத்து பயந்தே நமது மனதையும் மனதின் வழியாக நமது வாழ்க்கையையும் நிம்மதி இழக்க செய்யக்கூடாது. எதையும் சரி செய்ய நம்மால் முடியும். முதலில் நீ பொறாமையை வென்றிடு. நீ வெறுப்பு வைத்துள்ள மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? ஆனால் நீயோ இந்த விதத்தில் சிந்திப்பது இல்லை. கேடு செய்த அவர்களுக்கு மட்டும் நல்லதாகவே நடக்கிறது என்று ஏன் பொறாமை கொள்கிறாய்?
அவனுடைய கர்ம பலன்களால் அது அவனுக்கு கிட்டியது. அவர்களைப் போன்றே பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகிறாய். ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, உலகில் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை வாழ முடியாது. அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்கவும் முடியாது. இவ்வுலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ கற்றுக்கொள். உனக்கும் நலம் கிட்டும். நாமும் பாக்கியசாலிகள், நாமும் நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். எதையாவது ஒன்றை நீ இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு காட்டித்தரும். நம்பிக்கையோடு காத்திரு. என் நாமத்தை உச்சரிப்போருக்கும் வேறு எதையும் நினைக்காமல் என்னையே துதிப்போருக்கும் என் வாழ்க்கையையும் என் லீலைகளை மட்டுமே மனதில் நிறுத்துவோருக்கும் இப்படி என்னை மட்டுமே தானாக ஆக்கிக் கொள்வோருக்கு உலகியலின் இருப்பும் உணர்தலும் நீடிக்குமா என்ன? இத்தகைய உயர் பக்தர்களை மரணம் என்னும் கோரப்பிடியிலிருந்து நான் லாவகமாக பிரித்து எடுத்து விடுவேன் என்று சாய்பாபா தம் பக்தர்களிடம் அடிக்கடி சொல்வதுண்டு. எவன் என்னை தன் வாழ்க்கை முடியும் தருவாயில் நினைக்கிறானோ அவன் உண்மையில் என்னிடமே வருகின்றான் என்று பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறியுள்ளார். இதையே தான் சீரடி சாய்பாபாவும் அறிவுறுத்தியுள்ளார். உனது முந்தைய நல்வினைகள் அதிகமுள்ளன, அதனால்தான் நீ இங்கு வந்துள்ளாய். இப்போது நான் சொல்வதை கவனமாக கேள். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. உன் உடல் அழியக்கூடியது. ஆசைகளை முழுமையாக துறந்து உன் கடமையை செய். எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது இல்லை. காற்றடித்தால் களைவதைப் போல பாபா மீதான என் நம்பிக்கை நிலை குலைந்து போகிறது. இதை தடுப்பது எப்படி? இது மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி? பாபாவிடம் இன்னும் நெருக்கமாக வர வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கான ஒரே வழி எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் அவரிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் பாபாவை தேடி வருகின்றனர். இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தங்களது பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தியடையாவிட்டாலோ அவர்களது முன்வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்கத் தொடங்குகின்றனர். எந்த ஒரு அவதாரம் சத்குருவின் காலத்திலும் எல்லா மனிதர்களுடைய எல்லா ஆசைகளும் எப்போதுமே நிறைவேறியது இல்லை.
பக்தர்கள் இறைவனை அடைய தடையாயிருக்கும் எந்த விதமான ஆசைகளையும் சத்குரு நிறைவேற்றுவது இல்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் பாபாவே உள்ளார். இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே பாபாவை காணக்கூடியவர் எவரோ அவரே உண்மையான பக்தராவார். இன்பத்தை மட்டும் நாடுபவர்கள் பாபாவை விட்டு விலகிச் செல்லவே நேரிடும். அவரே நமது நிரந்தர உறவு. அவர் எப்படி நம்மை கைவிடவோ துன்பத்தில் விட்டுவிடவோ செய்வார்? உங்களிடம் உள்ளதையெல்லாம் கொண்டு அவரை நம்புங்கள். வாழ்க்கை பேரின்பமாகும். வாழ்க்கையில் நீ இப்போது எந்த கட்டத்தில் நிற்கிறாய் என்று நீ தெரிந்து கொண்டாயல்லவா? இனியாவது உன் வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள். அடுத்தவர்களை பார்த்து ஒருபோதும் பொறாமைப்படாதே. அது உனக்கு என்றும் நல்லதல்ல.